ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன்? ஒரு முக்கோணத்தில் ஒரு கோணமானது மற்ற இரு கோணங்களின் கூடுதலுக்கு சமம் எனில் அம்முக்கோணத்தை குறித்து என்ன கூற இயலும்னு சொல்கிறாங்க. ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணம் வந்து ரெண்டு கோணத்தின் கூடுதலுக்கு சமம். அப்போ இது செங்கோணம். ஒரு கோணத்தின் கூடுதல் பார்த்தீங்கன்னா 180 டிகிரி, 180ல் பாதி 90 டிகிரி. அப்போ இது 90 டிகிரி செங்கோணமாக இருக்கும். இந்த ரெண்டு கூட்டினீங்கன்னா கூட நீங்கள் 90 டிகிரி தான் வரும். அப்போ இது ஏ, இது பி, இது சின்னு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி படம் வரைஞ்சிக்கோங்க. அப்போ பாருங்கள், ஆன்சர் பார்க்கலாம். கோணம் பி என்பது முக்கோணத்தின் பெரிய கோணம் என்க. அப்போது கணக்கின்படி முக்கோணம் கோணம் பி பார்த்தீங்கன்னா ரெண்டு கோணங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போ கோணம் பி is equal to கோணம் ஏ கூட்டல் கோணம் சி. பிக்கு பதிலாக இது ரெண்டு கூட்டணும். அப்போது முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் is equal to 180 degree. அப்போது கோணம் மூணுமே கூட்டணும். கோணம் ஏ கூட்டல் கோணம் பி கூட்டல் கோணம் சி is equal to 180 degree. அப்போ கோணம் பிக்கு பதிலாக ஏசின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கோணம் ஏ கூட்டல் பிக்கு பதிலாக என்ன எடுக்கணும்? கோணம் ஏ கூட்டல் கோணம் சி, அடுத்தது கடைசியாக கோணம் சி இருக்கும் 180 டிகிரி. அப்போ பாருங்கள், ரெண்டு ஏ இருக்குது, ரெண்டு சி இருக்குது. அப்போது ரெண்டு கோணம் ஏ கூட்டல் ரெண்டு கோணம் சி is equal to 180 degree. அப்போ ரெண்டுத்துலேயும் ரெண்டு நீங்கள் பொதுவாக வெளியேற்றிங்கன்னா ரெண்டு கோணம் ஏ கூட்டல் கோணம் சி is equal to 180 degree. ரெண்டு பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போ கோணம் ஏ கூட்டல் கோணம் சி is equal to 180 degree வகுத்தல் ரெண்டு, அப்போது 90ன்னு வரும். அப்போ கோணம் ஏ கூட்டல் கோணம் சி is equal to 90 degree. அப்போ கோணம் ஏசி நம்ம என்ன எடுத்தோம்? பி தானே எடுத்தோம். அப்போ கோணம் பி is equal to 90 degree. அப்போ இது ஒன்று பார்த்தீங்கன்னா செங்கோண முக்கோணம். அப்போது தேர்ஃபோர் முக்கோணத்தின் முக்கோணத்தின் ஒரு கோணம் is equal to 90 degree. அப்போது 90 டிகிரினாலே அது ஒரு செங்கோண முக்கோணம். அப்போது இது ஒரு செங்கோண முக்கோணமாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.